வணக்கம், இது கள்ளிப்பாடி சேதுபதியின் குரல். மீண்டும் பாமகவுடன் கூட்டணியில் இணைகிறதா அதிமுக? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொன்ன மிக முக்கிய தகவல் நடந்தது என்ன? கடந்த இரண்டு தினங்களாகவே ஒரு மிக முக்கியமான விடயம் என்பது சமூக ஊடகங்கள் மற்றும் முன்னணி ஊடகங்கள்ல விவாதிக்கப்படக்கூடிய ஒன்றா மாறி இருக்கு. என்ன அந்த விடயம் அப்படின்னா, ரெண்டு விஷயத்தை பத்தி நம்ம அந்த இடத்துல பேசி ஆகணும். முதல் விடயம் என்ன அப்படின்னாக்க, கடந்த நான்கு தினங்களுக்கு முன்பாக அதிமுகவினுடைய நிர்வாகிகள் கூட்டம் என்பது சென்னையில நடைபெற்றிருக்கின்றது. இந்த கூட்டத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவர்கள் கட்சியை சார்ந்திருக்கக்கூடிய ஐடி விங் என்று சொல்லக்கூடிய இணைய செயல்பாட்டாளர்களுக்கு ஒரு மிக முக்கியமான உத்தரவை பிறப்பிச்சிருக்கிறாராம். என்ன அந்த உத்தரவுனா, நீங்க சமூக ஊடகங்கள்ல பயணிக்கும் போது பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் இன்னும் சில கட்சிகள் மீது விமர்சனத்தை முழுமையாக வைக்க கூடாது. திமுக மற்றும் பாஜகவை நீங்கள் விமர்சனம் செய்து கொள்ளுங்கள். ஆனா பாமக மற்றும் நாம் தமிழர் கட்சியோ அல்லது விஜய் கட்சி குறித்து எதுவுமே விமர்சனம் பண்ணாதீங்க. தேர்தல் நேரம் இருந்து நமக்கு மிகப்பெரிய அளவுல அவர்களுடைய ஆதரவு தேவைன்னு சொல்லிட்டு சொன்னதா சொல்லப்படுகிறது. இன்னும் இரண்டாவது விடயம் என்ன அப்படின்னாக்க, கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட பத்திரிகையாளர்கள் ஒரு கேள்வியை எழுப்புறாங்க. சார், நீங்க வந்து மீண்டும் வந்து பாமக, பாஜக மற்றும் இன்னும் சில கட்சிகளுடைய பெயரை குறிப்பிட்டு அவங்க கூட எல்லாம் கூட்டணி வைப்பீங்களான்னு சொல்லிட்டு கேட்கல, அதுல குறிப்பிட்டு பாமக கூட கூட்டணி வைப்பீங்களான்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. அதுக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, பாட்டாளி மக்கள் கட்சியா இருக்கட்டும், யார் வேண்டாலும் எங்களுடைய கூட்டணிக்குள்ள இணையலாம், நாங்க வந்து எந்தவித ஒரு வேண்டா வெறுப்புலுமே கிடையாது, கூட்டணி பலம் தேவை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிமுக மீண்டும் ஆட்சி அமைக்கணும் அப்படின்னாக்க நாங்க நிச்சயமா யாரை வேணாலும் கூட்டணிக்குள்ள இணைப்பதற்கும் அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வதற்கும் தயாராக இருக்கிறோம். தேர்தல் நெருங்கக்கூடிய தருணத்துல அதற்கான அத்துணை செயல்பாடுகளுமே நாங்களும் எங்களுடைய நிர்வாகிகளுமே எடுப்பாங்கன்னு சொல்லிட்டு அந்த பிரஸ் மீட்டை முடிச்சிருக்கிறாங்க. இதற்கு பின்பாக தான் ஊடகங்கள்ல பெரும் அளவுல இது விவாதிக்கப்படக்கூடிய ஒன்றா மாறி இருக்கு. சரி, ஏன் இது விவாதிக்கப்படக்கூடிய ஒன்றா மாறுது அப்படிங்கிற விடயத்தை நம்ம அலசி ஆராய்ந்தோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களத்தை நோக்கி மிகப்பெரிய ஒரு பார்வை அப்படிங்கிறது தமிழகத்தினுடைய மக்கள் மத்தியில எழுந்திருக்கிறது. அதற்கான காரணம் என்னன்னா, வெளிப்படையா ஒரு விஷயத்த சொல்லணும்னா, திமுகவினுடைய கூட்டணி தற்போதைய சூழல்ல பலம் பொருந்திய கூட்டணியா தான் திகழ்ந்து கொண்டிருக்குது. ஆனா எதிர்தரப்புல இருக்கக்கூடிய கூட்டணி இன்னும் பலத்தை உருவாக்க வேண்டிய ஒரு சூழல்ல இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் அதிமுக, பாமக, பாஜக ஒன்றிணைந்த தேர்தல் களத்தை சந்தித்தார்கள். அதற்கு பின்பாக அந்த கூட்டணியிலே பிளவு ஏற்பட்டு அதிமுக, தேமுதிக இன்னும் இதர பிற கட்சிகளும், பாமக, பாஜக இன்னும் இதர பிற கட்சிகளுமே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் களத்தை சந்திச்சாங்க. அது நாடாளுமன்ற தேர்தல். ஆனால் நாடாளுமன்ற தேர்தல் வேறு, சட்டமன்ற தேர்தல் வேறு. சட்டமன்ற தேர்தலில் ஒரு கட்சியை வீழ்த்த வேண்டும் என்றால் மற்றொரு கட்சியினுடைய கூட்டணி பலம் என்பது மிகப்பெரிய அளவுல ஜாம்பவான்களாக இருக்க வேண்டும்.
அப்படி பார்த்தோம்னா இப்போ அதிமுக பெருமளவுல நம்பிக்கிட்டு இருக்கிறது பாட்டாளி மக்கள் கட்சியை தான். ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய உதவியும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஆதரவும் அதிமுகவுக்கு இருந்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுகவை எளிதாக வெல்ல முடியும் என்பதை நாம் சொல்லல, அதிமுகவினுடைய முக்கிய மூத்த நிர்வாகிகள் சொன்னதா ஒரு தகவல் வந்திருக்கு. அதற்கு பின்பாக அதற்கான முயற்சிகளுமே நாம் மேற்கொள்ளணும் அப்படின்ற கூடுதல் தகவலுமே அவங்க சொல்லியிருக்கிறாங்களாம். திமுகக்குள்ள மதிமுக இருக்குது, விசிக இருக்குது, முஸ்லீம் லீக் இருக்குது, இன்னும் பல்வேறு கட்சிகள் கூட்டணியில இருக்கிறாங்க. நம்ம வந்து அவங்களுடைய ஓட்டை பேலன்ஸ் பண்ணணும் அப்படின்னாக்க நமக்கு நிச்சயமா பாமகவினுடைய ஆதரவு தேவை. அதே போல இன்னும் இதர கட்சிகள் எல்லாமே அவருடைய ஸ்ட்ராட்டஜி எப்படி இருக்குது அப்படின்னா இது வந்து அமையும் என்பது ஒரு கேள்விக்குறியாக இருந்தாலும் எப்படியாக அமைய வேண்டும் என்று அதிமுக நினைக்குதுன்னா சீமான் அவர்கள், பாமக, நாம் தமிழர் கட்சி இவர்கள் எல்லாவற்றையுமே ஒருங்கிணைத்து ஒரு கூட்டணியை உருவாக்கினால் திமுகவை இலகுவாக வென்றுவிடலாம் என்கிற ஒரு எண்ணோட்டத்தில் அவர்கள் இருக்கிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சியுமே என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா கூட்டணி ஆட்சியில் நிச்சயம் பாமக இடம்பெறும். இந்த வார்த்தை மிக முக்கியமானது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட்டணி ஆட்சி நடக்கும், அதுல பாமக இடம்பெறும் அப்படின்ற ஒரு முடிவு அவங்க எடுத்திருக்கிறாங்க. அப்ப பாமகவும் அதிமுகவுடனான கூட்டணிக்கு செல்வார்களா என்கிற கேள்வி என்பது ஊடகவியலாளர்கள் மத்தியிலுமே அரசியல் கட்சிகள் மத்தியிலுமே ஏற்பட்டிருக்கின்றது. எல்லாருக்குமான ஒரு எதிர்காலமாக திமுக இருக்கிறது. அப்ப திமுகவினுடைய எதிர்காலத்தை அமைக்க வேண்டிய சூழல் என்பது இதர பிற கட்சிகளுக்கு இருக்குது. அப்படியான தருணத்துல எடப்பாடி அவர்கள் நிச்சயமாக பாமகவை விரும்புகிறார். பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுகவுடனான கூட்டணிக்குள் இணைய வேண்டும் என்கிற ஒரு பெரும் எண்ணத்தோடு அவர் இருக்கிறார் என்கிற செய்தி அப்படிங்கிறது பெரிய அளவுல பரவமே ஆரம்பிச்சிருச்சு. இந்த சூழல்ல பாட்டாளி மக்கள் கட்சி எத்தகைய முடிவை எடுக்க போகிறார்கள் என்பதனை அடிப்படையாக கொண்டுதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறினுடைய தேர்தல் களம் என்பது மிகப்பெரிய அளவுல இருக்க போகிறது அப்படிங்கிறது நம்மளால பார்க்க முடிகின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம் நடப்பது என்னவென்று. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KALLIPPADI SETHUPATHI. நன்றி, வணக்கம்.